ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோங்க. நீங்களும் ஹெல்த்தியாக அண்ட் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் ரொம்பலாம் குப்பையாக இருக்காதுங்க, கொஞ்சம் தான் இலையெல்லாம் விழுந்திருக்கும். அதை மட்டும் கூட்டி விட்டுட்டு கோலம் போட்டு விட்டால் போதும். பாப்பா வச்சுருக்கிறதுனால நான் ஒரு நாள் கோலம் போட்டால் போதுங்க. அடுத்த நாள் வெறும் வாசல் மட்டும் தெளிச்சு விட சொல்லிடுவாங்க. அது ஒரு பெனிஃபிட் தான். ஆனால் என்னென்னா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் முன்னாடி கோலம் போட்டு தண்ணி தெளிச்சு விட சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, பாப்பா ஒரு நாள் தூங்குவா, ஒரு நாள் தூங்க மாட்டா. அன்னைக்கு வந்து நம்ம ஏமாந்து தூங்கிட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா போடலையேன்னு அவங்க கொஞ்சம் முகம் சுளிச்சாங்கன்னா வருத்தமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன கோலம் தாங்க போடுவேன். நான் கோலம்லாம் அவ்வளோ சூப்பராலாம் போட மாட்டேன். ரொம்ப சுமாராக ஈஸியாக போட்டுட்டு வந்துடுவேங்க. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ஒரு டூ மந்த்ஸில் நான் பீரியட்ஸ் ஆனேங்க. அதுக்கப்புறம் வந்து நான் ஆகவே இல்லை. எனக்கு கொஞ்சம் அடிக்கடி இடுப்பு வலி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் டாக்டரை போய் பார்த்துருந்தேங்க. அப்போ இந்த மாதிரி நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் பீரியட்ஸ் ஆகலைன்னு சொன்னப்போ, என்ன ஒன் இயர் ஆகாமல் இருக்க, நீயும் வந்து பார்க்காம இருந்திருக்கேன்னு சொன்னாங்க. அதுக்காக டேப்லெட் கொடுத்தாங்க. அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் டேப்லெட் போட்டதுக்கப்புறம் பீரியட்ஸ் ஆகிட்டேங்க. இப்போ என்ன மந்த்லி வந்து ட்வைஸ் எல்லாம் ஆகுது. அதனால் சரியாக சாமியே கும்பிட முடிய மாட்டேங்குது. சாமி ரூம் இப்போ தான் க்ளீன் பண்ணுறதுக்கே டைமே வந்திருக்குங்க. ஆஃப்டர் டெலிவரி உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சா, இல்லை என் உடம்புல ரத்தம் இல்லாதங்காட்டி ஆகலையா என்னன்னே தெரியலைங்க. தெரிஞ்சு உங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாமி படத்தில் இருக்க குங்கும சந்தனத்தெல்லாம் ஃபஸ்ட்டு தொடச்சி விட்டுட்டு துணியில் கொஞ்சம் பன்னீரை நான் ஊற்றிட்டுங்க. அதை அப்படியே படத்தையெல்லாம் வச்சு தொடச்சி விட்டுட்டேன். சாமி ரூமே நல்லா கம கமன்னு இருந்துச்சு. எனக்கு இந்த விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கிறப்ப சாமி கும்பிட்றப்ப என்ன தோணுச்சுன்னா, அப்பாடி எப்படியோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்டோம்ப்பா, இனிமேல் தொடர்ந்து கும்பிடணும் அப்படின்னு தோணுச்சுங்க. அன்னைக்கு விளக்கு கொண்டு போய் வெளியே வைக்கிறப்ப ஒரு ஏழு மணி கிட்டத்தட்டயே ஆயிடுச்சுங்க. எனக்கே ஒரு கில்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாம் சிக்ஸ் ஓ கிளாக் முன்னாடி விளக்கு வைப்பாங்க, நம்ம என்ன ஏழு மணிக்கு வைக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. ஆனாலும் இந்த பழக்கத்தை விடக்கூடாது அப்படின்றக்காக எத்தனை மணியாக இருந்தால் என்ன பரவாயில்ல கும்பிடுவோமே அப்படின்னு சொல்லி கும்பிட்டேங்க. நான் சாமி கும்பிட்ட உடனே வைக்கிற முதல் தின்னூர் நம்ம குலதெய்வ கோயில் தின்னூர் தாங்க. நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப மறக்காமல் ஒரு பாக்ஸில் வாங்கி வச்சுக்கோங்க. முதல் தின்னூரை அதை வைங்க. கண்டிப்பாக அந்த நாள் ஃபுல்லாக உங்களை அந்த குலதெய்வம் காத்துட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து சீக்கிரமாக காலையில் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பாவக்காய் புளிக்குழம்பு, சாரி சாரி பாவக்காய் புளி சேர்க்காத குழம்புங்க இது. இப்போ பாப்பா வந்து ஒன் இயர் ஆனதுனால ரொம்ப சேட்டை பண்ணுறதுனால எல்லா பொருளும் எடுத்து எடுத்து கீழே வீசிடுறா, ஏதோ ஒன்று எடுத்து கொட்டி விட்டுறாங்க. உண்மையாகவே எனக்கு இந்த சாமி பாத்திரம்லாம் கழுவுறப்ப தோணுச்சுங்க, யாராவது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு. பேசாமல் நூறுரூவா கொடுத்தா பக்கத்தில் யாராவது கழுவி தர சொல்லலாம்லாம் தோணுச்சு. அப்போ நினச்சேன் நம்ம அந்தளவுக்கு என்ன பணக்காரங்களானும் தோணுச்சு.
அப்போ எனக்கு ஒன்று தான் ஃபீல் ஆச்சு, என் உடம்பு வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது, அதனால தான் நம்ம இதெல்லாம் ஃபீல் பண்ணுறோன்னு தோணுச்சுங்க. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் தோணியிருக்கா? என்னென்ன ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு வடைச்சட்டியில் பாவக்காவை கட் பண்ணி போட்டு ஆயில் விட்டு அதை வணங்கட்டும்னு விட்டுட்டேங்க. இன்னொரு அடுப்பில் மண்சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம், அஞ்சு மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் சீரகம் கொஞ்சமாக, மிளகு கொஞ்சமாக சேர்த்துருக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் சீரக குருமிளகு சேர்த்திங்கன்னா அடிப்பிடிக்காமல் இருக்குங்க. பாவக்காவை எவ்வளோ ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோமோ அவ்வளோ கசப்பு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. கடைசியாக ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துருந்தேங்க. வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்துச்சுங்க, நான் அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் நல்லா ரெண்டு திருப்பு திருப்பி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா போதுங்க. இது கூட ரெண்டு பத்து தேங்காய் சேர்த்து அரைச்சி வச்சுக்க வேண்டியதாங்க. அதே மண்சட்டியில் அப்படியே தாளித்து விட்டுடலாம்னு நினச்சேங்க. மல்லித்தூளெல்லாம் சேர்த்தங்காட்டி அது ரொம்ப மசாலாவாக இருந்தங்காட்டி அடி பிடிச்சிரும்னு சொல்லிட்டு கழுவிட்டேன். கொஞ்சமாக மண்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்க்கலைங்க. வெந்தயம், கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. இதோட கட் பண்ணி வச்சுருக்க மூணு நாட்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொலைய வணங்கணுங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ எடுக்கிறப்ப நான் வந்து செவன் ஓ கிளாக் மேலே தானேங்க சமைச்சேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக குக் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ எவ்வளோ கூலாக பேசிகிட்டு இருக்கோம், அப்போ எவ்வளோ கடகடன்னு செஞ்சுட்டு இருந்தோம்ல தாங்க எனக்கு தோணுச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலையும் இதில் கூட சேர்த்திட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்து கலந்து வச்சுக்கலாங்க குழம்புக்கு. உப்பு போட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தேங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. நான் ஏன் அவ்வளோ புளி யூஸ் பண்ணுறது இல்லைன்னா, ஆஃப்டர் சி செக்ஷனுக்கு அப்புறம் ரொம்ப வயிறு புண்ணாயிருச்சுங்க. அதனால் காரம் புளி இதெல்லாம் சேர்த்துட்டு எச்ச வாயெல்லாம் புண்ணாயிருது. அதனால் நான் சேர்த்துக்கிறது இல்லைங்க. நான் வந்து குழம்பு கொதிக்கிறப்பயே வந்து பாவக்காவை போட்டுட்டேங்க. நீங்கள் குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக போட்டிங்கன்னா அந்த கசப்பு வந்து கொஞ்சம் கூட தெரியாமல் இருக்குங்க. இந்த பக்கம் தோசைக்கல்லை வச்சு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா அவர் எயிட் ஓ கிளாக் ஷார்ப்பாக கேட்பார், என்ன டிஃபன்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு. எனக்கு அப்போவே ஒரு நர்வஸ்னஸ் வந்துருங்க. அச்சச்சோ நம்ம ரெடி பண்ண முடியுமா முடியாதா என்னெல்லாம் ரொம்ப யோசிப்பேன். இந்த நேரம்னு பார்த்து இந்த தோசை வேற வந்து என்னை ரொம்ப சதி பண்ணிருச்சுங்க. அட பாவி நீயுமாடா என்னை சோதிக்கிறேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சீக்கிரம் தயவு செஞ்சு வெளியே வந்துரு தோசைக்கல்லை விட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் என்ன நினைக்கிறேன்னா, நம்மளால் முடிஞ்ச பெஸ்ட்டு நம்ம செஞ்சு கொடுப்போம், அவ்வளோதான். எல்லா நாளுமே நம்மளால் பெஸ்ட்டாக இருக்க முடியாதுன்னு நான் மாற்றிக்கிட்டங்காட்டி இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, அந்த டென்ஷன் எல்லாம் ஆகிறதில்ல. அடுத்த தோசை எனக்கு கொஞ்சம் காப்பாற்றி விட்டுருச்சுங்க, ஈஸியாகவே எடுக்கலாம் வந்துருச்சுங்க. குழம்பு பச்சை வாசனை போகுமா போகாதான்னு பயந்துகிட்டே இருந்தேங்க. பார்த்தா நல்லாவே பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. நீங்கள் புளிக்கரைசல் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. நல்லா மசாலா வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சமாக புளியை கரைச்சி சேர்த்துக்குங்க.
உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க குழம்பு. தோசை சாப்பிட கொடுத்த என் வீட்டுக்கார்ட்ட கேட்டேங்க, பாவக்காயெல்லாம் வெந்துருச்சான்னு கேட்டேன். ஓ வெந்துருச்சுன்னு சொன்னார். சரி ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதான், இது விட்டால் கிரேவியாக மாறிடும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேங்க அடுப்பை. அம்மா வீட்டுக்கு வெளியெல்லாம் போனதுனால இந்த சீரக தண்ணியை என்னால் கன்டினியூ பண்ண முடியாமல் விட்டு போச்சுங்க. அதனால் என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸில் பிம்பிள்ஸ் இல்லைங்க, அது பிம்பிள்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அது சூட்டு கொப்பளம் மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் முதல் வேலையாக வந்து சீரக தண்ணி வச்சாச்சுங்க. என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்து விட்டுட்டேன். அவர் சொல்லுவார் ஆஃபீஸில் குடிக்க முடியாது, பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கேன். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவ்வளோ இருக்குங்க. என் வீட்டுக்காரர் கேட்குறாரு, இதை குடிச்சா என்ன மாற்றம் தெரியுது? ஒன்றும் தெரியல, அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறாரு. உங்கள் வீட்டில் நீங்கள் சீரக தண்ணி வச்சு குடிச்சிருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஓமா வாட்டர் இந்த மாதிரிலாம் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆல்ரெடி மேலே ஸ்லாப்பில் வைக்கிறதுக்கு எந்த இடமே இல்லைங்க. அதனால் கீழே உட்காந்து சமணங்கால் போட்டு பொறுமையாக சாப்பாடு போடுவோன்னு நான் கீழேயே உட்காந்துக்கிட்டேன். எனக்கு இந்த சுட சுட சாப்பாடு போடுறப்ப என்ன தோணும் தெரியுங்களா, பேசாமல் நம்ம தோசை சாப்பிட வேண்டாமே, அதை வேணால் மதியானம் சுட்டு சாப்பிட்டுக்கலாம், காலையில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு இந்த சூடான குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தோணுங்க. என்ன மாதிரி உங்களுக்கெல்லாம் தோணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உண்மையாகவே அந்த மண் சட்டியில் விட்டங்காட்டி குழம்பு கிரேவியாக தாங்க ஆகிப்போச்சு. என் ஹஸ்பண்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் பீக்கங்காய் தாளித்து விட்டுட்டேங்க. சரி அவருக்கு கண்டிப்பாக காய் கொடுத்து விட்டுடலாம், இல்லை நம்ம மட்டும் சாப்பிட்டா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னா அவருக்கு காய் கொடுத்துட முடியல, காய் வந்து சரியாக வேகலை, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டாரு. சரி லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அவர்கிட்ட ஒரு பாய் பாய் சொல்லிட்டு வந்து கதவெல்லாம் சாத்திட்டேங்க. இல்லைன்னா நாய் உள்ளே வந்துடும். இன்றைக்கி ஒரு டைம் நாய் உள்ளே வந்திருக்குங்க, அது எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் நாய் ஊழ விட்டுட்டே இருந்துச்சு. என்னடா இப்படி ஊழ விடுதேன்னு வெளியெல்லாம் தேடி பார்த்தா லாஸ்ட்டில் உள்ளே தான் இருந்திருக்குங்க. அது கதவை திறந்தோட சொல்லி தான் அழுதுருக்கு. ஆக்சுவலாக நாய் வந்து நம்மகிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக தான் ஊழ விடுதோங்க, நம்ம தான் அதை நெகட்டிவாக எடுத்துக்கிறோமோ எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சாமி கும்பிட்றப்போ ஒன்று தோணிகிட்டே இருந்துச்சுங்க, ஏதோ மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்னு. ஆனால் இவ்வளோ மறதியாக வரும்னு எனக்கு தெரியவே இல்லை. பூவே வைக்காமல் விட்டுட்டேங்க சாமிக்கு. இப்போல்லாம் அவசரத்தில் மறக்கிறேனா இல்லை எதனால் மறக்கிறேனே தெரிய மாட்டேங்குது. இதாவது பரவாயில்லைங்க, உப்புமாவுக்கு ஊறுகாய் போட போகிறேன்னு சொல்லிட்டு போய் குங்குமத்தை எடுத்து போட போயிட்டேங்க. என்னடா இது, நம்ம இவ்வளோ இதாயிட்டோமா, கேர்லெஸ்ஸாக இருக்கோமா, இல்லை மறதியா என்னன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. பாப்பாவோட துணியெல்லாம் கொஞ்சம் டெட்டாயில் ஊற வச்சு வெளியே காய போட்டுட்டேங்க. இந்த குட்டி மேடம் வெளியே வந்தனால உள்ளே வரவே மாட்டேன்ட்டாங்க. அதனால கொஞ்ச நேரம் வெளியே வச்சிருக்கலான்னு வச்சுருந்தேங்க.
விழுந்துருவேன். போபோ எங்க? போபோ எங்கடா?
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இங்கடா.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.